மதகஜராஜாக்காக எப்போவும் உங்களை சந்திச்சிருக்க வேண்டியது ஏற்கனவே தோட சந்திச்ச பல வருஷத்துக்கு முன்னாடி மறுபடியும் வந்து சந்திக்கக்கூடிய ஆபரேஷன் ஒரு முறை நினச்சி கூட பார்க்கல ஆஸ் எ டைரக்டராக வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது இது ஒரு எதிர்பாராமல் ஆரம்பித்த ஒரு சந்தோஷமான நிகழ்வு ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நைட் ஒரு பதினொன்றரை மணிக்கு எனது மதிப்பிற்குரிய திருப்பூர் சுரமணியன் சார் அவர்கள் வந்து நைட் ஃபோன் பண்ணார் பதினொன்றரை மணிக்கு எனக்கு ஒரே ஆச்சரியமாக இருந்துச்சு ஏன்னா அவரெல்லாம் வந்து சீக்கிரமாக தூங்க போகிறவர் பதினொன்றரை மணிக்கு பன்னெண்டு மணிக்கு ஃபோன் பண்ணுறார என்ன எமர்ஜென்சின்னு பயந்துட்டு ஃபோன் எடுத்தேன் அப்போ அவர் சொன்னார் சுந்தர் இந்த மாதிரி இந்த மதகஜராஜா படத்தை கூப்பிட்டாங்க அவர் ப்ரொடியூசர் வந்து பார்க்கணுன்னு சொன்னார் சரி கொஞ்சம் முன்னாடி கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி எடுத்த படமாச்சா எப்படி இருக்கும்ன்ட்டு ஒரு டவுட்டில் தான் போனேன் நான் பார்த்து வந்து ரொம்ப வேந்துட்டேன் படம் ரொம்ப நல்லா இருந்துச்சுட்டு அந்த படத்தை பற்றி கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் வந்து ரொம்ப ரசித்து சொன்னார் அதை கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு ஏன்னா திருப்பூர் சுப்ரமணியன் சார் வந்து கிட்டத்தட்ட முப்பது வருஷமாக நான் வந்து என்னோடய படங்களை வந்து அவர் வந்து ரிலீஸ் பண்ணிகிட்ருக்காரு எந்த படமாக இருந்தாலும் அவர் அந்த படத்தோட வியாபாரத்தை பற்றி தான் சொல்லுவார் படம் இவ்வளோ கலெக்ஷனாக இருக்குது நல்லா போயிருக்கு ஆவரேஜாக போயிருக்கு மாதிரி தான் சொல்லுவார் ஒழிய எப்போவுமே அந்த படத்தை பற்றி என்ன விமர்சனம் ரைட் ஃப்ரம் உள்ள தெளித்த ஆரம்பித்து இந்த நிமிஷம் வரைக்கும் எந்த படத்தோட விமர்சனத்தையும் சொல்ல சொன்னதில்லை அப்படிப்பட்ட ஒரு திரையுலக ஜாம்பவான்களில் ஒருத்தராக இருக்கிற அவர் வந்து இந்த படத்தை பற்றி அவ்வளோ உயர் சொல்லும் சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அவர் என்ன சொன்னார்ன்ட்டு ரொம்ப ஓவராக சொல்லிக்கல ஏன்னா அது பின்னாடி ஆச்சுன்னா நீங்கள் என்ன நக்கல் பண்ணுவீங்க அதனால அது சொல்லலை பட் அந்த அந்த அதோடு அவர் நிற்காமல் அந்த படம் ரொம்ப பிடிச்சதுனால அவர் இம்மிடியட்டாக அவர் ப்ரொடியூசர்ஸ் மற்றும் திரையுலக பெரியவங்கள்லாம் உட்காந்து பேசி முடிவு பண்ணி இந்த படம் ரிலீஸ் பண்ணுறதுக்கான வழிவகையை பண்ணி இன்றைக்கி பொங்கல் ரிலீஸாக உங்கள் முன்னாடி நாங்கள் வந்து நின்றுருக்கோம் மதகஜராஜா எனக்கு ரொம்ப ஒரு ஸ்பெஷலான படம் ஏன்னா இந்த படத்தில் தான் வந்து எனக்கு வந்து என்னோடய உடன்பெறாதவரை தம்பி அப்போ ஆரம்பித்த எங்கள் நட்பு உறவு வந்து இன்றைக்கி எங்கள் குடும்பத்தில் ஒருத்தராக வந்து தொடர்ந்துட்டுருக்கு அது ஒரு சின்ன விதையாக ஆரம்பித்த ஒரு விஷயம் இந்த படம் ஆரம்பித்து இத்தனை வருஷம் ஆச்சுன்ட்டு நம்ப முடியல ஏன்னா படம் ஆரம்பிக்கும் போது நானும் விஷாலும் பிளான் பண்ணது என்னென்னா ஏற்கனவே நான் வந்து மதகதை வேற இன்டர்வியூவில் நான் சொல்லியிருந்தேன் இந்த எயிட்டிஸில் வந்து நிறையா ஜனரஞ்சகமான படங்கள் வந்திருக்கு முரட்டுக்காலை வல்லவன் போக்ரி ராஜா இந்த மாதிரி படம் மாதிரி ஒரு படம் பண்ணணும் எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு ஏன்னா எல்லாமே ரொம்ப ஒரு சீரியஸ் ஓரியண்ட் ஒவ்வொரு சேனலும் ஒவ்வொரு மாதிரி இந்த சேனலில் ஒரு படம் பண்ணால் எப்படி இருக்கும் குடும்பத்தோடு உட்காந்து பெரிய லாஜிக் ஈஜிக்லாம் இல்லாமல் ஒரு சந்தோஷமாக ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனோட எயிட்டிஸில் வந்த மாதிரி ஒரு படம் பண்ணணுன்ட்டு நாங்கள் ஆசைப்பட்டோம் அந்த மாதிரி ஒரு படம் தான் வந்து ஒரு மதகஜ் ராஜா ஒரு மூணு நண்பர்களுக்குள்ள அவங்களோட பிரச்சனையை தீர்க்கிற ஒரு மெயின் நண்பரோட கதையாக வந்து இந்த கதையை ஆரம்பித்தோம் சில காரணங்களால் தவிர்க்க முடியாத காரணம் அந்த படத்தோட ரிலீஸ் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு ஸோ அந்த படத்தை பற்றி ரிலீஸ் பண்ணலான்னு முடிவு பண்ணி பொங்கல் ரிலீஸ் பண்ணலான்னு முடிவு பண்ணி ஆக்சுவலாக நேத்து நேத்த முந்தா நாளாக வந்து ஃபஸ்ட் முந்தா நாள் சாரி அனௌன்ஸ் பண்ணோம் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு சின்ன பயம் இருந்துச்சு ஏன்னா கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த படம் மறுபடியும் ரிலீஸ் பண்ணும்போது வரவேற்பு எப்படி இருக்கும் இல்லை மேபி சோஷியல் மீடியாவில் கலாயிப்பாங்களா ஏன்டா இப்போ இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுமா முக்கியமாகங்கிற மாதிரியெல்லாம் நான் கொஞ்சம் நினச்சேன் இந்த மாதிரிலாம் வரவேற்பு இருக்குமானு ஒரு பயத்தோடு தான் வந்து ஃபஸ்ட்டு ஆடு வந்துச்சு பட் என்னோடய நான் மட்டும் இல்லை எங்களோடய குரூ தயாரிப்பு நிறுவனம் எல்லாருமே வந்து ஒரு சந்தோஷம் சர்ப்ரைஸ் ஆகிட்டோம் ஏன்னா அந்த சோஷியல் மீடியாவில் இந்த படத்துக்கு கொடுத்த வரவேற்பு ஆர்கானிக்காக எந்தவித ப்ரொமோஷன் நாங்கள் ஒன்றும் ஆரம்பிக்கவே இல்லை எதுவுமே கிடையாது ஜஸ்ட் ஒரு அனவுன்ஸ்மெண்ட் மட்டும் தான் பண்ணணும் சோஷியல் மீடியாவில் அவ்வளோ ஒரு வரவேற்பு இந்த படத்துக்கு சோஷியல் மீடியா மட்டும் இல்லாமல் டிவி ஆகட்டும் யூடியூப் எவ்ரிவேர் அந்த படத்தை பற்றி பயங்கர பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஆ இந்த படம் பொங்கலுக்கு வருது நம்ம போய் பார்க்கணும் இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கும் விஷயங்களுக்கெல்லாம் ரொம்ப நாங்கள் பேசி ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டோம் இன்ஸ்பெக்டர் இவ்வளோ டிலே ஆனாலும் அந்த படத்து மேலே இருக்கிற ஒரு எதிர்பார்ப்பு இன்னும் இருக்குங்கன்னு நினைக்கும் போது ஒரு டைரக்டராக எனக்கு ரொம்ப சந்தோஷம் இந்த படத்தை வந்து வாழ்த்தி வரவேற்று ட்விட் பண்ணன சோஷியல் மீடியாவில் போட்ட டிவியில் பகிர்ந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி ஏன்னா இது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு கான்ஃபிடன்ஸ் பூஸ்டராக இருந்துச்சு அது மட்டும் இல்லாமல் படம் ரிலீஸ் படம் இன்னும் ஒரு வாரத்தில் ரிலீஸ் ஆகும் போது படத்தை பார்த்துட்டு அதே மாதிரி ஒரு நல்ல ஒரு ஒப்பீனியன் கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஆனால் ஒரே அதே நிமிஷத்தில் இன்னொரு சொல்லிக்கிறேன் நாங்கள் யாருமே சொல்லாத விஷயத்தில் சொல்லலை இது ஒரு நல்ல ஒரு என்டர்டெயின்னர் பொங்கல் மாதிரி ஒரு ஃபெஸ்டிவல் காலத்தில் ஏன்னா அந்த படம் நாங்கள் ஆரம்பித்த போதே பொங்கல் வீச மனசில் வீட்டு தான் நாங்கள் ஆரம்பித்தோம் அந்த பொங்கலுக்கு மிஸ் ஆனது இந்த பொங்கலுக்கு வருது கண்டிப்பாக அது வந்து ஒரு ஃபெஸ்டிவல் மூடுக்கு வந்து ரொம்ப ஒரு அருமையான படமாக இருக்கும்ன்ட்டு நான் வந்து நம்புகிறேன் ஆக்சுவலாக ஒரு நண்பர் வந்து சோஷியல் மீடியாவில் பண்ணியிருந்தார் போட்டிருந்தார் மதகஜராஜா லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வரும்ன்ட்டு நானும் நம்புகிறேன் இது லேட்டஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்குலாம் பிடிக்கும்ன்ட்டு ஏன்னா அந்த படத்தில் வந்து ஹியூமர் அவ்வளோ ஒர்க் அவுட் ஆகிருக்கு இன்னொரு இந்த படத்தில் எனக்கு ஒரு சென்டிமெண்ட் அட்டாச்மெண்ட் என்னென்னா என்னோட குருநாதர் மணிவன சார் கடைசியாக நடித்த படம் அது இப்போ வந்து அவர்லாம் நம்ம நடுவில் இல்லைன்னு நினைக்கவே நம்பவே முடியல என்னால் இன்னும் வந்து அவர் என்ன ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன் அதே மாதிரி வந்து எனக்கு வந்து ரொம்ப மரியாதைக்குரிய டைரெக்டர் திரு மனோபாலா அவர்கள் மனோபாலா சாரோட இந்த படம் நான் ஒர்க் பண்ணுவேன் ரொம்ப இந்த படத்தை எதிர்பார்த்தார் ஏன்னா அந்த படத்தில் வந்து ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் விஷால் சந்தானம் மனோபாலா சார் வச்சு ஒரு எபிசோடு வரும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நான் நிறைய காமெடியெல்லாம் பண்ணியிருக்கேன் ஆனால் நான் பண்ண காமெடியிலேயே வந்து எனக்கு ரொம்ப ஃபேவரேட் எதுன்னு கேட்டிங்கன்னா அந்த ஒரு இருபது நிமிஷம் எபிசோட் எல்லாருமே வந்து மனசு விட்டு சிரிக்கக்கூடிய ரசிக்கக்கூடிய மாதிரி அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு எபிசோடு வரும் அந்த இந்த படத்தில் ஒவ்வொருத்தரையும் மனோபாலா சார் வந்து கேட்பார் அந்த படம் ரிலீஸ் ஆகுது அந்த படம் ரிலீஸ் ஆச்சுன்னா என் ரேஞ்சே வேறு அப்படின்னு சொல்லிட்டுருப்பார் அன்ஃபார்ச்சுனேட்லி அவர் இல்லை ஆனால் அவர் நினைவுகளை வந்து இந்த படம் இனிமையாக சுமந்துட்டு வரும்னுட்டு நம்பிக்கை எனக்கு இருக்குது இந்த படத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் என்னென்னா அப்பார்ட் ஃப்ரம் விஷால் விஜய் ஆண்டனி நானும் விஜய் ஆண்டனியும் வந்து ஃபஸ்ட்டு சேர்ந்து ஒர்க் பண்ண படம் இது நான் முதல்ல அவுட்லுக்கில் அவர் பார்க்கும்போது ஒரு பெரிய மியூசிக் டைரக்டர் ஒரு பயங்கரமாக இருப்பார் அப்படி இப்படி நினச்சேன் ஆனால் அவர் குழந்த அந்த குழந்தை இன்னும் அந்த குழந்தையாகவே இருக்குது ரொம்ப சந்தோஷம் அந்த எளிமை அந்த வெள்ளந்தியான வெள்ளை மனசு எல்லாமே வந்து அவர் அப்படியே இருக்குது தேங்க்யூ விஜய் சூப்பர் மியூசிக் கொடுத்தாரு ஆக்சுவலாக வி மிஸ் யுவர் திஸ் கமர்ஷியல் மியூசிக் விஜய் உங்களை மாதிரி இந்த மாதிரி ஒரு ஃபாஸ்ட் பீட்லாம் கொடுக்குறது வந்து வெறும் சில மியூசிக் தான் இருக்காங்க நீங்கள் ஹீரோவாக நீங்கள் படம்லாம் ஒரு சீரியஸ் புடங்குறதுனால சீரியஸ் சாங்காக போட்டுட்ருக்கீங்க நீங்கள் எங்களுக்கெல்லாம் மியூசிக் போட்டால் தான் இந்த மாதிரி சாங் நீங்கள் கொடுப்பீங்க ஸோ நாங்கள் வந்து இசையம்பிள்ள விஜய் ஆண்டனி ரொம்ப மிஸ் பண்ணுறோம் யூ டு கம் பேக் ஆஸ் அ மியூசிக் டைரக்டர் ஆஸ் ஏ ஹீரோவாக நீங்கள் வந்து யுஆர் வாக்கிங் ஆஸ் அ மியூசிக் டைரெக்டராக நீங்கள் வெளிப்படவும் பண்ணணும் பாருங்கள் எவ்வளோ கிளாஸ் பண்ணுறீங்க உங்களுக்கு நிறைய ரசிகர்கள் இருக்கிறாங்க ஆ ஸோ இந்த மாதிரி ஃபாஸ்ட் நம்பர் நீங்கள் சீரியஸ் ஹீரோ ஸோ எங்களை மாதிரி படத்துக்கு இந்த மாதிரி சார்டெல்லாம் போட்டு கொடுங்க விஜயாட்டனி பாட்டு மட்டும் இல்லை ஏன் நான் பண்ண படங்களில் எனக்கு மிக பிடிச்ச ரீ ரெக்கார்டிங்கும் இந்த படத்தில் இருக்குது அவ்வளோ அருமையாக அந்த படத்துக்கு ஆறார்கள் இருக்கும் ஸோ நீங்கள் அந்த படத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை கண்டிப்பாக அதை என்ஜாய் பண்ணலாம் அப்புறம் இந்த படத்தில் என்னை விட அதே கஷ்டப்பட்ட ஆத்மா யாருன்னா விஷால் தான் தெரியாத தனமோ அவர்கிட்ட சொல்லிட்டேன் கிளைமாக்ஸ் வந்து ஒரு எயிட் பேக்ஸில் வரணும்ட்டு சரின்ட்டார் பட் டியூ டு சம் ரீசன்ஸ் வந்து அந்த எயிட் பேக்ஸ் ஷூட்டிங் தள்ளி போயிடுச்சு கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷம் அந்த ஒரு வருஷம் அந்த எயிட் பேக்ஸை மெயின்ட் பண்ணுறது சாதாரண விஷயம் கிடையாது வெறும் பச்சை தண்ணியை குடிச்சிக்கிட்டு நாங்களாம் சாப்பிடும்போது சோத்து எல்லாம் மூந்து பார்த்துக்கிட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டார் இன்ஃபேக்ட் ஃபைட் சீக்வென்ஸ்லாம் நிறைய இடத்துல வந்து விளையாட்டாக சொல்ல உயர பணையை வச்சு ஆக்சுவலாக இந்த டைரலில் கூட ஒரு ஒரு ஷார்ட் பார்த்துருப்பீங்க அவர் மொட்டராஜ் தலையில் உட்காந்து கீழே வாழ்பு அடிக்கணும் அது சின்னதாக மிஸ் டைமிங் மிஸ் ஆகி கழுத்தில் லேண்ட் ஆச்சு அதை பார்த்து எனக்கு பக் கழுத்து அந்த டொக்குன்னு சத்தமே கேட்டுச்சு எங்களுக்கு எனக்கு உயிரே போயிடுச்சு ஐயோ என்ன ஆக போதோ எதோ வருது மனசில் நல்ல வேலையை அப்பளவு பக்கத்துலேயே நாங்கள் ஷூட் பண்ணிகிட்டு இருந்தோம் இம்மீடியட்டாக அப்போலோ கூப்பிட்டு போனோன்னா அந்த டாக்டர் பார்த்துட்டு சொன்ன ஒரே வார்த்தை பிகாஸ் இவர் ஃபிசிக்கலாக எக்ஸசைஸ்லாம் பண்ணி அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிற ஒரே காரணத்தினால வந்து இதனால் எந்தவித பாதிப்பு இல்லைன்னு சொன்னார் ஆனால் அதை பற்றி இவர் கவலைப்படலாமல் இமீடியட்டாக வந்து அடுத்த ஷார்ட்டுக்கு ரெடி ஆகிட்டார் ஸோ படத்தில் ஆக்ஷன்ஸ்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும் எக்ஸ்பெஷலி இந்த கிளைமாக்ஸ் சாங் கிளைமாக்ஸ் வந்து ரெண்டு மலைகள் மோதிக்கிற மாதிரி ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் வரும் அதில் வந்து சோனு சூட் ஃபஸ்ட்டே வந்து சோனு சூடோட ஷார்ட்டெல்லாம் கழிச்சு அவர் பேர் பாடியில் வர மாதிரி அவரை பார்த்தோம் நாங்களாம் வாயை பொழுந்துட்டோம் சும்மா ஒரு ஆறே கால் அடி உயரத்தில் அந்த பாடி ஒரு பேக் சிக்ஸ் பேக்லாம் வச்சுட்டு அப்படி இருந்தார் எப்பா என்ன மாதிரி இருக்கார்ப்பா சோனு சூட்னு நாங்கள் ஷூட் பண்ணும் பயந்தோம் அடுத்த நாள் வந்து நம்ம கருப்பு தங்கம் வந்து சட்டையை கழட்டினார் எல்லாம் அறந்துட்டோம் அப்படி ஒரு ஃபிசிக் அந்த பாடி படத்துக்காக ஒரு கட்டமைச்ச பாடி அந்த மாதிரி எனக்கு இனிமேல் அந்த மதகஜிராஜா வெளியில் வரணும்னு இவ்வளோ ரொம்ப போராடினதுக்கு ஆசைப்பட்டதுக்கெல்லாம் ஒரே காரணம் விஷால் பட்ட கஷ்டத்தை மக்கள் பார்க்கணும் மக்கள் பார்த்து அதை பிடிச்சி ஏற்றுக்கிறது மக்களோட கையில் இருக்குது பத்திரிகையாளர்கள் உங்கள் கையில் இருக்குது ஆனால் அந்த உழைப்புக்கு வந்து அவங்க பார்த்தா தானே அதை என்ன டிசைட் பண்ண முடியும் ஸோ அந்த மாதிரி மதகராஜா ரிலீஸ் பண்ணுன்ட்டு நாங்கள் ரொம்ப ஆசைப்பட்டது காரணம் விஷாலோட உழைப்பு என்னட்டு எல்லாம் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன் மதகராஜா இஸ் எ ஃபென்டாஸ்டிக் ஃபேமிலி என்டர்டெயினர் ரொம்ப ஏதோ நல்ல விதமாக எனக்கு ஒரு லைசன்ஸ் கொடுத்துருக்கீங்க சுந்தர்சி படம் யாரும் சொல்லாத ஒரு விஷயத்தெல்லாம் சொல்ல போகிறதில்ல புதுசாக எந்த விஷயமும் இருக்க போகிறதில்ல ஆனால் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும் குடும்பத்தோடு பார்க்க வரலாம் மினிமம் ஒரு படத்தில் ஒரு பாஞ்சு நிமிஷமாச்சும் உங்கள் மனசார சந்தோஷப்பட்டீங்கன்னா அதுதான் நீங்கள் எனக்கு கொடுக்க போகிற மிகப்பெரிய பரிசானம் இது வரைக்கும் நினச்சிட்ருக்கேன் மதகஜராஜா அந்த அனுபவத்தை உங்களுக்கு கொடுக்கணும்னு நான் நம்புகிறேன் பார்த்து நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும் அப்புறம் அந்த படத்தில் வந்து முக்கியமான விஷயம் விஜய் ஆண்டனி சார் மட்டும் இல்லாமல் ஒரு எனக்கு இருந்த ஒரு அருமையான டெக்னிக்கல் க்ரூ இத்தனை வருஷம் கழிச்சோம் அவங்களே முன்னாடி உட்காந்துருக்கிறது பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது என்றைக்குமே என் தம்பியா என் வலது கையா என்னுள் பாதியாக இருக்கிற என் அன்பு தம்பி வெங்கட் அப்புறம் இந்த படத்துக்காக உயிரை கொடுத்து ஒர்க் பண்ண ரிச்சர்ட் இத்தனைக்கு இவ்வளோ பிஸியாக இருக்கிற ரிச்சர்ட் பிஸி கேமராமேனாக இருக்கிறவர் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணணுன்னோன்னே மொ எல்லா வேலையும் விட்டுட்டு வந்து இந்த படத்துக்கு வந்து டிஏ இது விடிய விடிய உட்காந்து இந்த சாங்லாம் ரெடி பண்ண ரிச்சர்ட் ஆகட்டும் என்னுடைய பல படங்களுக்கு எனக்கு உறுதுணையாக இருக்கிற ஸ்ரீகாந்த் எடிட்டர் ஸ்ரீகாந்த் அவரும் அதே தான் விடா முயற்சிங்க அவர் தான் எடிட்டர் பட் இந்த படம் நம்ம மறுபடியும் ஷூட் ரெடி பண்ணணுன்னோன்னே அந்த வேலையோட வேலையாக பிஸியாக இந்த வேலையை உட்காந்து பார்த்துக்கிட்டு எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் இது நம்ம படம் சார் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகணும் ஜெயிக்கணும்ன்ட்டு கை கொடுக்க வந்த ரிச்சு ஸ்ரீகாந்த் ரிச்சர்ட் என் ஆர் டைரக்டர் குருராஜ் அப்புறம் என்னோடய ப்ரொடக்ஷன் யூடியூப் பாலகோபி என்னை கூட ஒர்க் பண்ண எல்லாரையும் சாரி யாராவது பேர் விட்டு விட்டு போஸ்ட் எல்லாம் மன்னிச்சுக்கோங்க எல்லாருக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் நான் நன்றி சொல்ல விரும்புகிறேன் மொத்தத்தில் ரொம்ப நேரம் பேசி உங்களை இது பண்ண விரும்பல அதே மாதிரி முக்கியமாக நான் சொல்ல வேண்டியது ஜெமினி ப்ரொடக்ஷன்ஸ் ஏன்னதான் ரிலீஸ் கொஞ்சம் சில காரணங்களால் தாமதமானாலும் ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸாக எந்த டைரக்டரோட ட்ரீம் ப்ரொடக்ஷன் ஆஃபீஸ் கம்பெனி அவங்க ஏ ஒரு செகண்ட் கூட வந்து இது வேணுமா இந்த செலவு பண்ணுமா அதை பற்றி கேட்கவே இல்லை நான் என்ன கேட்டாலும் ப்ரொவைட் பண்ண ஒரு ஃபென்டாஸ்டிக் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் நடுவில் சின்ன காரணத்தினால கொஞ்சம் கேப் ஆகிப்போச்சு நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன் மதகஜராஜாக்கு கிடைக்க போகிற கிடைக்கிற வரவேற்பில் மறுபடியும் ஜெமினியின் கொடி பறக்கணும் ஏன்னா அந்த மாதிரி நல்ல ப்ரொடக்ஷன் ஹவுஸஸ்லாம் வந்து சினிமா கிடைக்கிறது வந்து சினிமா கிடைச்ச ஒரு வரம் ஸோ வி விஷ் ஜெர்னி ப்ரொடக்ஷன்ஸ் கம்மிங் பேக் அகைன் பிக் வே சார் யு ஆர் ஆல்ரெடி பிக் பட் ஆஸ் அ ப்ரொடக்ஷன் ஹவுஸ் ஐ வாண்ட் யூ டு கம் பேக் இந்த பிக் வே மிஸ்டர் ஆனால் என்று கிரண் சார் அண்ட் தேங்க்யூ யூ பொங்கலுக்கு பத்திரிகைகள் உங்கள் முன்னாடி வந்து நின்று எப்பவும் போல் நான் வேண்டி கேட்டுக்கிறேன் படத்தை நல்லபடியாக மக்கள்கிட்ட போய் சேர்த்துணும் நீங்கள் படம் பாருங்கள் ரசிப்பீங்கன்னு நம்புகிறேன் வேறு என்ன சொல்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்கும் படத்தை பற்றி தெரியும் அப்புறம் எல்லாருக்கும் இந்த படத்தை ரிலீஸ் பண்ண ரிசீவ் பண்ண இந்த படத்தை ரிலீஸ் இது ரிலீஸ் பண்ண போகிறோங்கிற செய்தியை கேட்டவங்க நல்லபடியாக ரிசீவ் பண்ணி பாசிட்டிவாக நியூஸ் பண்ணன ட்விட் போட்ட சோஷியல் மீடியா நம்பர்கள் மீடியா டிவி நம்பர்கள் அனைவருக்கும் எனது வணக்கம் எனது நன்றிகள் அப்புறம் என்ன எனக்கு பெரிய சப்போர்ட்டாக இருக்கிற என்னோடய லக்கி மாஸ்காட் என் ஒய்ஃபுக்கு நன்றி திடீர்னு அரேஞ்ச் பண்ண ப்ரோக்ராம் சொன்ன உடனே வேறு எந்த ஃபங்க்ஷனுக்கும் அவ்வளோ சீக்கிரம் ஒத்துக்காத டிடி எங்கள் மேலே இருக்கிற நட்புல அன்போட அன்போடு வந்ததுக்கு ரொம்ப நன்றி டிடி யூ மேட் அவர் ஈவினிங் அண்ட் தேங்க் யூ எவ்ரிபடி நன்றி மறுபடியும் எல்லாத்தையும் உலகம் சந்திக்கிறேன் சின்ன கேப்புக்கு அப்புறம் தேங்க் யூ